மான்மிகு பேரவைத் தலைவர் அவர்களே தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பணவியினோடு தொடர் தாக்குதலுக்கு உள்ளாகி வருவதை கனத்த இதயத்தோடு இந்த மாமண்டத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் முற்றுப்புள்ளி வைக்க முடியாத தொடர் பேரழிவாக இது அமைஞ்சிருக்கு அங்கே எத்தனை அரசியல் நிலைமைகள் மாறினாலும் தமிழ்நாட்டை சார்ந்த இந்திய மீனவர்கள் தாக்கப்படுவது மட்டும் இன்னமும் மாறாமல் இருக்கிறது தமிழ்நாட்டைச் சார்ந்த மீனவர்கள் இந்திய மீனவர்கள் என்பதை ஒன்றிய அரசு அடிக்கடி மறந்து விடுகிற காரணத்தால் நான் மீண்டும் மீண்டும் இந்த அவர்களை தமிழ்நாட்டை சார்ந்த இந்திய மீனவர்கள் என்று அழுத்தமாக சொல்ல வேண்டியதாக இருக்கிறது கடல் நீர் ஏன் உப்பாக இருக்கிறது கடல் கடந்து போன தமிழர் கண்ணீரால்னு பேரறிஞர் அண்ணா சொன்னார் கடல் நீர் இன்று ஏன் சிவப்பாக இருக்கிறது தமிழ்நாட்டு மீனவர் சிந்தி இரத்தத்தால் சொல்ல வேண்டிய கவலையான நிலைமையில்தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் ஒன்றியத்தில் பாஜக ஆட்சி அமைஞ்சால் ஒரு மீனவர் கூட கைது செய்யப்பட மாட்டார்னு ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்கள் ஆனாலும் இந்த தாக்குதல் தொடர்ந்துட்டு தான் இருக்குது இலங்கையில் சில மாதங்களுக்கு முன்னாடி ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு ஏற்கனவே இருந்தவங்க தோற்று புதியவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க ஆனாலும் தமிழ்நாட்டு மீனவர் நிலைமை மாறலை மீனவர் மீதான தாக்குதல் ஓயலை பாரம்பரிய மீன்பிடி உரிமை கொண்ட நம் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லும் போது தொடர்ந்து சிறைபிடிக்கப்படுறாங்க படகுகள் இலங்கை அரசாங்கத்தால் பறிமுதல் செய்யப்பட்டு வருது மார்ச் இருபத்தேழு அன்று நாடாளுமன்ற மாநிலங்களவையில் ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் மாண்மிகு ஜெய்சங்கர் அவர்கள் தொண்ணூற்றேழு இந்திய மீனவர்கள் சிறையில் இருக்காங்கன்னு ஒரு புள்ளிவரத்தை கொடுத்துருக்கிறார் அதில் பதினோரு பேரை கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இலங்கை கடற்படை கைது செஞ்சிருக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் ஐநூற்றி முப்பது மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டிருக்காங்க அமைச்சர் சொன்ன கணக்கு படி பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு மீனவர்களை கைது செஞ்சுருக்கிறாங்க எல்லை தாண்டி வந்தாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அதிகபட்ச சிறை தண்டனை விதிக்கப்படுது அல்லது அதிகபட்ச அபராதம் விதிக்கப்படுது அண்டை நாடாக இருந்துக்கிட்டு இந்திய மீனவர்கள் மேலே எந்த விதமான இறக்கமும் இல்லாமல் நம்ம மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை நசுக்கிற விதமாக ஏன் அடியோடு பறிக்கிற விதமாக இலங்கை கடற்படையினரும் இலங்கை அரசு நடந்துக்குது அது நமக்கு எல்லாம் மிகுந்த கவலை அளிக்குது கண்டிக்கத்தக்கது இதனை ஒன்றிய பாஜக அரசு தடுத்து நிறுத்தணும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றது சவாலாக இருக்குன்னு ஒன்றிய அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் இது என்ன சவால் இருக்க முடியும்னு தெரியல வேறொரு மாநில மீனவர்கள் இப்படி தொடர் தாக்குதலுக்குள்ளான்னா இப்படித்தான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா தமிழ்நாட்டு மீனவர்கள் தாக்கப்படுறது குறித்து தமிழ்நாடு அரசு சார்பில் நான் தொடர்ந்து கடிதம் எழுதி கொண்டு வருகிறேன் இது வரைக்கும் மீனவர்கள் கைது தாக்குதல் குறித்து எழுபத்தி நான்கு கடிதங்களை ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் மாண்மிகு பிரதமர் அவர்களுக்கும் எழுதியிருக்கிறேன் பிரதமர் அவர்கள் நேரில் சந்திக்கிற போதெல்லாம் இது குறித்து வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன் இருநாட்டு மீனவர்களுக்கு இடையான பேச்சுவார்த்தையில் ஆக்கபூர்வமான முடிவு எட்டப்பட இயலாமல் கடந்துக்கிட்டு இருக்குது கடிதம் எழுதுனா விடுவிக்கிறது பிறகு கைது செய்கிறதுன்னு இலங்கை அரசோட நடவடிக்கை தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால தமிழ்நாட்டு மீனவர்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படுது மீன்பிடி தொழிலில் பாதிக்கப்பட்டு பாரம்பரிய மீன்பிடி உரிமை கேள்விக்குறியாகி கடலுக்கு சென்றால் பத்திரமாக வீடு திரும்புவார்களா நம் சொந்தங்கள்னு குடும்பத்தினர் மீளாக்க வலையில் மூழ்கியிருக்க வேண்டிய துயர நிலை ஏற்பட்டிருக்கு எவ்வளவு காலத்துக்கு இதை சரி இருக்க முடியும் இது போன்ற சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு காண கச்சத்தீவு மீட்பே மிக சரியான வழி என்பதை இம்மாவட்டத்தின் வாயிலாக மீண்டும் வலியுறுத்திட விரும்புகிறேன் மான்மிகு பேரவை தலைவர் அவர்களே கச்சத்தீவு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவை மாநில அரசு தான் இலங்கைக்கு அளித்தது என்பது போல ஒரு தவறான தகவலை பரப்பி அரசியல் செய்வது அரசியல் கட்சிகளுக்கு வழக்கமாகிவிட்டது ஆனால் அரசியல் ஆதாயத்துக்காக கட்சிகள் செய்யும் அந்த தவ அதே தவிர ஒன்றிய அரசு செய்வது தக்கது ஏற்க முடியாதது கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் அந்த தீவை கொடுத்து ஒப்பந்தம் போட்டபோதே முதலமைச்சராக அந்த கலைஞரவர்கள் கடுமையாக எதிர்த்தார்கள் தமிழ்நாட்டு மக்கள் அதை விரும்ப மாட்டாங்கன்னு எடுத்து சொல்லியிருக்கிறார் கச்சத்தீவு இலங்கைக்கு அழைக்கப்படக்கூடாதுன்னு அழுத்தம் நிறுத்தமாக வாதிட்டிருக்கிறார் அன்றைக்கு இருந்த திமுக எம்பிக்கள் இரா ஸ்டேடியன் எஸ் எஸ் மாரிசாமி ஆகியோர் நாடாளுமன்றத்திலே கடுமையாக எதிர்த்துருக்கிறாங்க அதையும் மீறி கட்சித்து ஒப்பந்தம் இருபத்தெட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்று கையெழுத்தானவுடன் மறுநாளே அதாவது இருபத்தி ஒம்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்று அனைத்து கட்சி கூட்டத்தை தலைமைச் செயலகத்தில் கூட்டி இதை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றி அன்றைய தினமே பிரதமருக்கும் கடிதம் எழுதினார் அந்த கடிதத்தில் ஐ எம் கன்ஸ்டைன் டு எக்ஸ்பிரஸ் அவர் டீப் டிசப்பாயின்மெண்ட் ஓவர் த ரீசன்ட் ரீசன்ட் இந்தோ ஆஸ்திரேலிய்காகிரிமெட்டுன்னு குறிப்பிட்டிருக்கிறார் தமிழ்நாடு அரசின் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்ப்பை பிரதமருக்கு எது தெரிவிச்சிருக்கிறத இங்கே நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன் அப்போவே இருபத்தொன்னு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்று இந்தியாவுக்கு சொந்தமானதும் தமிழ்நாட்டுக்கு நெருங்கிய உரிமைகள் கொண்டதுமான கச்சத்தீவு பிரச்சனையில் மத்திய அரசு எடுத்துள்ள முடிவு பற்றி இந்த பேரவை தனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறது மத்திய அரசு இதை பரிசீலனை செஞ்சு கச்சத்தீவின் மீது இந்தியாவுக்கு அரசுரிமை இருக்கும் வகையில் இலங்கை அரசுடன் செய்து கொண்டுள்ள ஒப்பந்தத்தை திருத்தி அமைக்க முயற்சி எடுத்து தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்கிறது அரசினுடைய தனி தீர்மானத்தை முன்மொழிஞ்சி நிறைவேற்றினவர் நம்முடைய முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள்தான் கச்சத்தீவை மீட்கவும் கச்சத்தீவில் இருக்கிற இந்திய மீனவர்கள பாரம்பரிய மீன்பிடி உரிமையை நிலைநாட்டவும் தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை திராவிட முன்னேற்ற கழக அரசு எடுத்து வந்திருக்கு கழக ஆட்சியில் இருக்கும் போதெல்லாம் ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஒன்றிய வெளியத்துறை அமைச்சருக்கும் பிரதமருக்கும் கடிதம் எழுதி தமிழ்நாட்டு மீனவர்களோட பாரம்பரிய மீன்பிடி உரிமையை மீட்க வலியுறுத்தி வந்திருக்குன்னு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்போ மூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று மற்றும் மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆகிய தேதிகளிலையும் போல் முன்னாள் அமைச்சர் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்களும் முதலமைச்சராக இருந்தப்போ அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு என்றும் கச்சத்தீவை பெற இந்த அவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஒன்றிய அரசுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது நான் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு மாண்மிகு பிரதமர் அவர்கள் முதன் முதல்ல தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ கச்சத்தீவை பெற நான் வலியுறுத்தி குறிப்பிட்டு காட்டியிருக்கிறேன் பிறகு பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாண்மிகு பிரதமருக்கு எழுந்த கடிதத்தில் வரலாற்று ரீதியாக கச்சத்தீவு இந்தியாவின் ஒரு அங்கமாக இருக்கிறது தமிழ்நாடு மீனவர்கள் பாரம்பரியமாக கச்சத்தீவை சுற்றி மீன்பிடித்துள்ளார்கள் மாநில அரசின் ஒப்புதல் கச்சத்தீவு இலங்கைக்கு மாற்றப்பட்டதால் தமிழ்நாட்டு மாண மீனவர்களின் உரிமைகளும் வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை மேற்கோள் காட்டி கச்சத்தீவை திரும்ப பெற வேண்டும் அதுவே தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு நிரந்தர தீர்வாக அமையும்னு அதுவரை தமிழ்நாட்டு மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமையை மீட்டுக் கொடுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டேன் ஒன்றிய வெளியுறவுத்துறை அவர்களுக்கும் எனது ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட கடிதம் மூலம் கச்சத்தீவு பிரச்சனையும் தமிழ்நாடு மீனவர்களின் மீன்பிடி உரிமையும் வலியுறுத்தி இருக்கிறேன் ஆனால் இன்று வரை மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய பாஜக அரசு கச்சத்தீவு மீப்பது குறித்து ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கல என்பதை நான் வேதனை இங்கே குறிப்பிடுகிறேன் ஆகவே இந்த சூழலில் தமிழ்நாட்டு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லும் போது இலங்கை கடற்படையினரால் கடும் தாக்குதலுக்கு உள்ளாவது படகுகள் பறிமுதல் செய்யப்படுவது கடும் அபராதம் விதிக்கப்படுவது போன்றவற்றிலிருந்து தமிழ்நாட்டு மீனவர்களை பாதுகாக்கவும் விரைவில் இலங்கை செல்லும் பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டு மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணவும் கச்சத்தீவை ஆக்க நடவடிக்கைக்கும் பேச்சுவார்த்தை நடத்திட வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டம் சட்டமன்றம் விரும்புகிறது இதனை அடிப்படையாக கொண்ட தீர்மானத்தை நான் முன்மொழிக்கிறேன் தீர்மானம் தமிழ்நாட்டு மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை நிலைநாட்டிடுவோம் இலங்கை கடற்படையால் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஏற்படும் அனைத்து இன்னல்களை போக்கிடவும் கச்சத்தீவை மீண்டும் பெறுவதே நிரந்தர தீர்வாக அமையும் இதனை கருத்தில் கொண்டு இதனை கருத்தில் கொண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்து கச்சித் திரும்பப் பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் ஒன்றிய அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் அரசு முறை பயணமாக இலங்கை செல்லும் மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள் அந்நாட்டு அரசுடன் பேசி இலங்கை சிறையில் வாடும் நம் நாட்டு மீனவர்களையும் அவரது படகுகளையும் நல்ல அடிப்படையில் விடுதலை செய்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று இப்பேரவை வலியுறுத்துகிறது என்ற தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன் தமிழ்நாட்டை சார்ந்த தமிழ்நாட்டைச் சார்ந்த இந்திய மீனவர்கள் நலன் கருதி அனைத்து கட்சிகளும் ஒருமனதாக இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தர வேண்டுகிறேன் நன்றி வணக்கம் முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற தீர்மானத்தின் மீது பேச வருகின்ற மாமன்ற உறுப்பினர்கள் சுருக்கமாக இரண்டு மணி இரண்டு நிமிடங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் காரணம் நான்கு மானிய கோரிக்கைகள் மூன்று மா மாண்புமிகு அமைச்சர்கள் இங்கே நம்முடைய சட்டமன்றத்திலே தாக்கல் செய்து அதற்கு நான்கு அமைச்சர்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கின்ற காரணத்தினால் தயவு செய்து பேச வருகின்ற மாமன்ற உறுப்பினர்கள் இரண்டு நிமிடங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு முதலாவதாக மாண்முக உறுப்பினர் வேல்முருகன் அவர்கள் மாண்முக பேரவைத் தலைவர் அவர்களே வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாளில்